طلع البدر علينا من سنيات البدائي وجب الشكر علينا ما دعا لله داعي ايها المبعوث فينا السلام عليكم ورحمه الله وبركاته ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله الله ورحمه من ورحمه الله شديد ما شاء الله كان عالم ان شاء الله يكن لا حول ولا قوه الا بالله ان اريد الا الاصلاح ما استطعت وما توفيقي الا بالله عليه توكلت واليه انيب سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القران الحميد بسم الله الرحمن الرحيم واتل عليهم بني ادم بالحق கண்ணியமிக்க மோவினிங்களே அல்லாஹின் நல்லடியார்களே அருமை நாயகம் செல்லந்தா வலைகு செல்லமார்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே ரொம்ப சுபகான ஊத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய பறவையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தா கபூல் செய்திருக்கலாம் ரம்பினுடைய மேலான திருப்தியினுடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்தவர்களில் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹாலும் கபூர் செய்திருவார்கள் கண்ணியமிக்க அல்லாஹு தாலா ஏராளமான வரலாறுகளை சொல்லி காண்பிக்கின்றார் அதிலே ஒன்று ஆதம் அலி இஸ்லாமுடைய வரலாறு நாயகமே மக்களுக்கு சொல்லி காண்பியுங்கள் என்று அந்த வரலாறு ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வரலாறுகளில் இப்படி ஒரு வரலாறு ஆனால் அந்த ஆயத்தை அல்லாஹால சொல்லும் பொழுது பில் ஹக் என்று சொல்கிறான் ஆதம் அலி இஸ்லாமனுடைய ரெண்டு பேருடைய மக்களுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது அதற்குண்டான படிப்பினைகளை கொண்டு சேர்த்து சொல்லுங்கள் என்று அல்லாஹால சொல்கிறான் அந்த ஹக் என்பதற்கு படிப்பினை என்று அல்லாமா ராஜி ராமதுல்ல விளக்கம் எடுக்கிறார் உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சம்பவங்களாக இருந்தாலும் வரலாறாக இருந்தாலும் அதிலே மனிதனுக்கு படிப்பினையும் பாடமும் இருக்கிறது என்று அந்த ஆயத்தை வைத்து பெருமக்கள் சொல்கிறார் அருமையானவர்களே கடந்த சில தினங்களுக்கு முன்னாலே கேரளாவிலே வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரழிவு சாதாரணமான ஒரு அழிவு அல்ல பேரழிவு முண்டக்கை என்ற ஒரு ஊர் அந்த ஊரே இல்லை நீங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று முதல் நாள் மாலை அறிவிப்பு செய்கிறார் இமாம் அடுத்த நாள் காலையில் அவர் இல்லை வாழ்க்கையிலே நிறைய பாடங்களை சொல்லித்தரக்கூடிய ஒரு நிகழ்வுதான் இந்த வயநாட்டினுடைய நிகழ்வு என்பதிலே எந்த விதமான சந்தேகம் ஒரு மனிதன் ஒரு வரலாற்றிலிருந்து பாடத்தை படிக்க வேண்டும் மவுண்டாம் புத்திசார் இதிலிருந்து நமக்கு படிப்பினைகளையும் பாடங்களையும் சொல்கிறார்கள் பெருமக்கள் முதலாவது என்னன்னு சொன்னா மனிதனுடைய வாழ்க்கையிலே நிலையில்லாமை என்பதை இதிலிருந்து உணர வேண்டும் நிலையில்லாத ஒரு உலகம் இது நிலையில்லாத ஒரு உலகம் யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி எந்த நிலையில் அவருடைய முடிவு ஏற்படும் என்பதை பற்றி யாருக்கும் எந்த உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலை எப்படி ஏற்படும் எங்கே ஏற்படும் ஒரு மனிதன் மரணத்தை பற்றி மாத்திரம் சிந்தித்தால் அதை விட அவருடைய வாழ்க்கையிலே படிப்பினை தரக்கூடிய வேறு ஒரு நிகழ்வே இல்லை அதனால இந்த நிகழ்வின் மூலமாக வயநாட்டின் மூலமாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய நமக்கு எண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படிப்பினை என்று சொன்னால் நிலையாமைதான் அது அடிப்படை அருள்மறை எல்லாம் அழிந்துவிடும் எல்லாம் அழிந்துவிடும் இதை கொண்டு அதை கொண்டு அவரை கொண்டு இவரை கொண்டு இது இல்லைன்னா அப்படி அது இல்லைன்னா இப்படி எல்லாம் ஒவ்வொரு காலம் ஒரு நேரம் எல்லாம் அழிந்துவிடும் நிலையான ரப்பு மாத்திரம்தான் இருப்பான் என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்கிறானே அந்த நிலையாமையை அந்த நிலையாமையை உணர்த்தி காண்பிக்கக்கூடிய ஒரு பாடம் தான் நிச்சயமாக இதிலிருந்து நாம் பெற முடியும் என்று பெருமக்கள் சொல்லி காண்பிக்கிறார் அதே போல உலகத்தில் ஒரு மனிதன் என்ன ஆதிக்கம் செலுத்தினாலும் சரி எப்படிப்பட்ட ஆதிக்கம் செலுத்தினாலும் சரி இந்த உலகம் முழுக்க மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையும் நமக்கு அது சொல்லி காண்பிக்கிறது நாங்கள் அதை கண்டுபிடித்து விட்டோம் இதை செய்து விட்டோம் அப்படி ஆகிவிட்டோம் எங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லை என்று உலகம் மனிதனுடைய முழு ஆதிக்கத்தில் வந்துவிட்டதை போல மனிதன் நினைத்தாலும் கூட முழுக்க முழுக்க உலகம் என்பது மனித கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையும் முதன்மையான பாடமாக நமக்கு அது சொல்லித்தரக்கூடிய ஒரு காரியம் என்று சொல்வார் அருமையானவர்களே வாழ்க்கையிலே பேரிணர்வுகளை தவிர்க்கவே இயலாது கொரோனா என்பதை பார்த்தோம் அதை போல வாழ்க்கையிலே சுனாமி என்பதை பார்த்தோம் பல நிறநடுக்கங்களை ஜப்பானிலே அடிக்கடி ஏற்படக்கூடிய நிறநடுக்கங்களை கேள்விப்படுகிறோம் இதுவெல்லாம் எந்த சோதனையுமே இல்லாமல் அப்படியே உங்களை சோதனை இல்லாமல் ஆக்கி விடுவோம் என்று கருதி கொண்டீர்களா என்று கேட்கிறான் இது ஒரு சோதனை உலகம் இது ஒரு சோதனை உலகம் இது இந்த நிலையை ஒரு மனிதன் எப்படி பாடம் படிக்கிறான் ஒவ்வொன்றிலிருந்து படிக்கக்கூடிய பாடங்கள் வேறு ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் செயல்பட இயலாமல் தன்னுடைய சொந்த காரியங்களை சுய தேவைகளையும் கூட செய்ய முடியாமல் ஒருவர் படுத்திருக்கிறார் என்று சொன்னார் அவருக்கு மாதிரி சோதனை அல்ல மற்றவர்களுக்கும் சோதனை விஷயத்தை கொண்டு வாழ்க்கையிலே நன்மையை பெறுகிறாயா உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வை பெற்றுக் கொள்வதற்கு உன்னுடைய பெற்றோரை உறவினர்களை காரணமாக ஆக்கிக் கொள்கிறாயா இல்லை என்று சொன்ன அதை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையிலே நீ அதற்கு மாற்றமான பாடங்களை உன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகள் வருவதற்கு இதை கொள்கிறாயா என்று அல்லாஹு எனவே நிலையாமையும் உலகம் மனிதனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையும் சொல்லி காட்டக்கூடிய செய்தியோடு இந்த உலகம் சோதனை என்பதையும் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது நிலையில்லாத இந்த உலகத்தில் நிலையான அமல்கள் நிலையான அமர்கள் நீடித்து இருக்கக்கூடிய நிலையான அமர்கள் தான் என்று வெற்றி கைத்தரும் அது அந்தந்த நேரத்திற்கு தோதுவாக கால சூழ்நிலைகளுக்கு தோதுவாக அந்தந்த நிலைகளுக்கு தோதுவாக சொன்னாங்க மனிதனுடைய உடலில் முன்னூற்றி அறுபது மூட்டு இருக்கிறது முடிச்சிருக்கிறது அது செயல்படுவதற்கு உள்ளே மச்சை தேவை கை மறக்கணும்னா அந்த பகுதியில ஒரு சின்ன ஒரு சதை தேவைப்படுகிறது சொல்கிறார்களே இந்த மாதிரி உடலிலே அறுபது மஜ்ஜை இருக்கிறது முன்னூத்தி அறுபது இந்த மூட்டு இருக்கிறது ஒவ்வொரு மூட்டுக்கு நீங்க செய்யணும்னு சொன்னாங்க சொல்லு ஒவ்வொன்றுக்கு நீங்க சத செய்யணும் அது எப்படி நாயுமே செய்ய முடியும் ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபது சதக்காக்கல் எப்படி செய்வது அதற்குண்டான சதக்கா என்று சொன்னால் நேரத்தில் சொன்னாங்க தொழுவது தொழுகை தொழுகை அதற்குண்டான சதக்காவாக ஆகும் என்று சொன்னார் காலங்களை அறிந்து நேரங்களை அறிந்து நிலை அறிந்து செய்யப்படக்கூடிய நிலையான இந்த அமல்கள் தான் என்று வெற்றி வைத்தது அருமையானவர்களே செல்லும் சொன்னால் ஹரிசல் இருக்கிறது ஒரு மனிதர் கடந்து செல்கிறார் ஒரு நாய் தாகத்தினால் அப்படியே தொங்க போட்டுக் கொண்டதனுடைய தாகத்தினுடைய நிலைவாட்டை வெளிப்படுத்தி அதனுடைய தாகத்தை அது வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது இவர் பார்க்கிறார் இவர் பார்க்கிறார் அதே சிலை வருகிறது எனக்கு தாகம் ஏற்பட்டால் அதனுடைய தாகத்தின் உச்ச நிலையிலே என்ன செய்வதென்று நான் இருப்பேனும் அதுபோல அல்லவா இந்த நாய் இருக்கிறது அந்த நேரத்துல அவர் செய்த வேலை தன்னை நிறைவடுத்திக் கொண்டு ஒரு கிணற்றுக்குள்ளே தன்னுடைய சூவிலே அத்தீரை எடுத்துக்கொண்டு வாயிலே அதை எடுத்துக்கொண்டு வெளியிலே வந்து அந்த நாய்க்கு தண்ணீரை அவரை மன்னித்தான் அல்லாவருக்கு சுக்குரு செய்தான் அல்லாஹ் அவருக்கு இதன் காரணத்தினால் சோனத்தை அளித்தான் என்று மகீசிலே வருங்க அதனாலே நிலையான இந்த அமல்கள்தான் வாழ்க்கையிலே என்றும் வெற்றியை தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அருமையான பெருமக்களே அதனாலே அந்தந்த காலகட்டத்திற்கு இதை கொண்டு நாம் படிப்பினை பெறுவதை போல அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா உயர்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று துவாசியை நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் ஒருவருடைய சோதனையை பார்த்து நாம் துவா சூலை கூட நான் சொன்னேன் இந்நாளில்லா சொல்ல வேண்டியது என்பது யார் சிரமத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரமல்ல சிரமத்தை கேள்விப்படுபவர்களும் சொல்ல வேண்டும் இன்னால் இல்லாக அல்லாஹு அதற்குண்டான அல்லாஹு தாலா உங்களுக்கு விசேஷமான சில ரஹமத்துகளை ஏற்படுத்தி தருகிறான் உங்களுக்கு மன ஆறுதலை தருகிறான் புலான் சொல்கிறது மன ஆறுதலை தருகிறான் வெறும் புலம்பலிலே என்ன வந்து விட போகிறது ஆ அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணீர் வட்டு புலம்பி நான் என்ன செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன் இந்த புலம்பலினால் என்ன நடக்கப் போகிறது அதை விட்டு விட்டு நீங்கள் அல்லாஹ் போய் செய்யுங்கள் இந்த வார்த்தையை சொல்லுங்கள் அதற்கு அடுத்து நீங்கள் சீரான வழிகளை செல்வதற்குண்டான வழியை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவார் குரான் சொல்லுகிறார் அதற்கு அடுத்து சீரான வழி எது சிறப்பான வழி எது என்பதற்குண்டான ஒரு வழிகாட்டுதலை அல்லாகுத்தாரா இந்த ரிக்கிரை செய்த காரணத்தினால் உங்களுக்கு ஏற்படுத்துவான் என்று குரான் ஷெரீப் சொல்லி காண்பிக்கிறார் பெற வேண்டும் அவர்களுக்காக ி விட்டார்களோ சகித்கி விட்டார்களோ அல்லாஹத்தாலா அவர்களுக்கு தன்னுடைய கருணையை வழங்கி அருள் புரிவான் தன்னுடைய பெற்றோரை தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய கணவரை தன்னுடைய மனைவியை தன்னுடைய உறவினர்களை எல்லாம் இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு ஆறுதலை குறிவானாக அவருடைய எதிர்காலத்தை அல்லா நல்லபடியாக ஆக்கியானா இந்த நேரத்தில் நாம் அவருடைய பாடங்களில் இருந்து படிப்பினை வருவது அவர்களுக்காக துவா செய்வது நம்மால் முடிந்தவரை அந்த பெருமக்களுக்கு உதவி செய்வது உதவி என்பது முஸ்லிம்களுடைய ஒரு உயர்ந்த பண்பு சாதாரணமானது ஒரு மனிதனுடைய சிறந்த பண்பு என்பது மாத்திரமல்ல ஒரு முஸ்லிமனுடைய விசேஷ பண்பு உலகத்திலே மிருகங்கள் கூட ஒன்று மற்றொன்றுக்கு உதவியாக இருக்கிறதை பார்க்கணும் மிருகங்கள் கூட அது காயப்பட்டு கிடந்தால் அது சிரமப்பட்டு கிடந்தால் அது சிரமப்பட்டு கிடந்தால் ஒரு முதலை பிடிக்கிறது ஒரு மானை செய்தியை பார்த்தேன் ஒரு இடத்துல ஒரு முதலை ஒரு மானை பிடிக்கிறது அந்த மானை பிடித்த உடனே வாயிலே அது கவிய நிலையிலே அதனுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு துடிப்பை உணர்கிறது உள்ளே ஒரு ஜீவன் உள்ளே ஒரு குட்டி அது துடித்துக் கொண்டிருக்கிறது அது குழந்தை பெறுவதற்கான குட்டியை ஈடுவதற்கான காலம் என்பதை உணர்ந்து பிடித்த முதலை தன்னுடைய வாய் எடுத்துக்கொண்டது உலகத்திலே மிருகங்கள் கூட மற்றவைகளின் மீது இரக்கம் காட்டக்கூடிய உதவி செய்யக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது மனிதன் அப்படிப்பட்ட உதவி கூட செய்ய இல்லவில்லை என்று சொன்னால் மிருகங்களை விட அவன் மோசமான தேவையான காலகட்டத்திலே தேவையான நேரத்திலே தேவையான காரியங்களை செய்பவர்கள் மோமின்கள் சிறந்த ஓமின்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை உண்மையானவர்களே பொதுவாக நம்முடைய பண்பு ஈமானுடைய முன்னோருடைய பண்பு உதவி இமா தொத்துள்ளதான் வழியிலே பாதையிலே கிடக்கக்கூடிய முற்களை கற்களை மனிதர்களுக்கு தீங்கடைக்கூடியவர்களை ஒதுக்கி போடுவது என்பதற்காக ஈமானின் அடையாளம் என்று சொன்னார்கள் கண்மணிர சூடுதான் சொல்ல இந்த உலகத்தில் எந்த தலைவரும் இப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை இப்படிப்பட்ட ஒரு போதனையை உலகத்தில் எந்த தலைவரும் சொன்னனர் நீ நடந்து செல்லக்கூடிய பாதையில் உள்ள கற்கள் முற்கள் மனிதருக்கு தீங்கழைக்கக்கூடியவைகள் ஏதாவது கிடந்தால் அதை நீ ஒதுக்கிவை அது உருடைய ஈமானுடைய அடையாளம் என்று கண்மணி ரசூல் உலாஹிசல்லா அவர்கள் சொல்லி காண்பிப்பார்வர்களே இந்த பண்பு என்பது சகாதிகள் செய்த தியாகமும் அவர்கள் செய்த உதவியும் அல்லாஹுடைய மீசானை தவிர வேறு எதை கொண்டும் அவர்கள் செய்த அந்த உதவியை இந்த உலகத்தில் நாம் மட்டிட முடியாது சகாதிகளை ததீனுக்கும் மனித சமூகத்திற்கும் அவர்கள் செய்த உதவியை அல்லாவுடைய நன்மையை திறக்க நெருக்க நிற்கக்கூடிய மீசானை தவிர வேறு எதை கொண்டு அடக்க முடியும் எதை கொண்டு அடக்க முடியும் அப்படிப்பட்ட மகத்தான உதவிகளை செய்தார் அப்படிப்பட்ட மகத்தான வேறு உதவிகளை செய்தார்கள் அருமையான பெருமக்களே இது பொதுவாக பண்பு ஹரிஜா ரவி அல்லாஹ் சல்லாஹ் வர்றாங்க சி

மற்றவருடைய பாலங்களை சுமக்கிறீர்கள் பிறருக்கு உதவியாக நீங்கள் இருக்கிறீர்கள் இக்கட்டான நிலையில் ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களிலே தாங்கள் பிறருக்கு உதவியாக இருக்கக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் எடுத்து சொல்லி உங்களுக்கு ஒரு குறைவு வராது என்று சொன்னார் நாம் உதவியாளர்களாக இருந்தால் அண்ணா நமக்கு உதவியாளராக மாறிவிட்டு நாம் பிறருக்கு நம்முடைய குடும்பத்திலும் சரி மற்றவர்களுக்கும் சரி தேவை உள்ளவர்களுக்கும் சரி எந்தெந்த நேரத்தில் எந்த வகையான ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படுகிறதோ அதற்கேற்ப உதவியை செய்தால் அல்லாஹு தாலா நிச்சயமாக நமக்கு உதவியானவாக மாறிவிடுவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கண்ணி மிக்கவர்களே இந்த உலகம் நிலைப்பதே ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வதை கொண்டும் ஒத்துழைப்பை கொண்டுதான் உலகம் நிலை பெறுகிறது உலகம் நிலை பெறுவதே உலகம் உயர்வு பெறுவதே ஒருவர் மற்றவருக்கு ஒத்துழைப்பு அனுசரிப்பு அல்ல புறானிலே தாவணும் இறையச்சமுள்ள காரியங்களிலும் நன்மையான காரியங்களிலும் ஒருவர் மற்றவருக்கு நீங்கள் உதவியாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார் இந்த ஒத்துழைப்பும் உதவியும் தான் உலகம் உயர்வு பெறுவதற்கு காரணம் என்பதிலே எந்தவிதமான சந்தேகம் இல்லை ஒத்துழைப்புங்கிறது படமையான ஒத்துழைப்பு இருக்குது பொண்ணு உதவி செய்கிறது உதவி செய்கிறது அது ஒரு ஒத்துழைப்பு இன்னொரு ஒத்துழைப்பு இருக்கிறது ஒபத்தரவும் செய்யாம இருக்கிறது செய்யாம இருக்கிறது எல்லாம் கைகூடி வரும் இவர் போய் ஒரு வார்த்தை போயிடும் அதை எப்படி கெடுக்கணுமோ அதை எப்படி மாத்தணுமோ ஒரு வார்த்தை தான் எல்லாம் கெட்டுப்போம் உதவி செய்வது என்பது ஒரு மேன்மை என்று சொன்னால் ஒத்துழைப்பு என்று சொன்னால் ஒப்புத்தரவும் செய்யாம இருக்கிறது அது ஒரு பெரிய ஒத்துழைப்பு சல்லாசல ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு அம்மதே உங்களை காப்பாற்றுபவர் யார் என்று கேட்டான் நாங்க வாழ்க்கையில் விழுந்துருச்சு ஏன்னா அந்த வார்த்தையினுடைய கனம் சாதாரணமானது அல்லவே அது சல்லாதல வாழ எடுத்தாங்க உன்னையும் அவர் காப்பாத்த போறாங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு சொன்னான் என்ன மன்னிச்சிருங்க இனிமேல் என்னுடைய வாழ்க்கையிலே எந்த நிலையிலும் நான் உங்களுக்கு கெடுதலா இருக்க மாட்டேன் சொன்ன சொன்னார் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலும் சரி உங்களுடைய நல்ல காரியங்களுக்கு நான் கெடுதலாக இருக்க மாட்டேன் வரலாற்றில் வருகிறது யார் என்று செய்த மாறிட்டார் மாறினார் என்பது மாத்திரமல்ல தன்னுடைய பகுதியில் இருந்த மக்களை எல்லாம் இப்படிப்பட்ட உயர் குலத்திற்கு சொந்தக்காரர் பண்புகளுக்கு சொந்தக்காரர் என்று சல்லாசுடைய மகத்துவத்தையும் உயர்வையும் சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தையே ஈமான் உள்ளவராக ஈமானுடையவர்களாக மாற்றியதற்கு காரணமானவர் எனவே அருமையானவர்களே ஒத்துழைப்பு பதில் சகாபாக்களை கொண்டாடுறோம் ஏன் அவர்களுக்குண்டான உயர்ந்த அந்த சாதாரணமானது அல்ல ஒதுங்குவதற்கான பொருத்தமான காரணங்கள் மதியனவாசிகளுக்கு இருந்தது மதியனவாசிகள் என்ன சொன்னாங்க அக்கா விட்டு நீங்க வந்தீங்கன்னா எங்க ஊருக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களை பாத்துக்கிறோம் பாதுகாத்துக்கிறோம் சொன்னாங்க அப்படி இல்லை வெளியிலே போய் யுத்தம் செய்ய வேண்டியது இருக்கிறது அவர்கள் தாங்கள் வராமல் இருப்பதற்கு அதற்குண்டான சங்கடத்தை சொல்வதற்கு நியாயமான காரணம் இருக்கிறது ஆனால் இக்கட்டான அந்த நிலையிலையும் கூட நியாயமான காரணங்களை சொல்லி ஒழுங்குவதற்குண்டான ஒரு நிலை இருந்தாலும் கூட அவர்கள் செய்த அந்த பேர் உதவி இருக்கிறதே காலங்களையும் கடந்து நின்றது என்பதை பார்க்கிறோம் அருமையானவர்களே தனிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலும் சக மனிதர்களிலேயும் நம்முடைய குடும்பங்களிலேயும் நாம் பழகுபவர்களிடத்திலேயும் ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் நிச்சயமாக வெற்றிக்குரிய மகத்தான ஒரு வாழ்க்கை என்பதில் விதமான சந்தேகம் குகைவாசிகளுக்கு உதவியாக இருந்தது ஒரு நாய் அல்லா குரானில் இடம்பெற செய்து விட்டான் குகைவாசிகளுக்கு உதவியாக இருந்தது ஒரு நாய் அல்லா அருள்முறையில் இடம்பெற செய்து விட்டான் எனவே உதவி என்பது அது மிருகத்தையும் கூட இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையிலே ஆக்கக்கூடிய உயர்வான தன்மை என்பதிலே எந்த விதமான சந்தேகம் எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல காலி இக்கட்டான ஒரு நிலை வரும் பொழுது நம்மால் அதிலிருந்து பாடங்களை படிப்பினைகளை பெறுவதும் அந்த மக்களுக்காக யார் நம்முடைய கண்ணை விட்டு மறைஞ்சிருக்கிறாங்களோ அவங்களுக்காக துவா செய்யறதுக்கு அந்த துவாவுக்கு அல்ல விசேஷமான நல் உதவி இருக்காது நாலு பேருக்கு முன்னால வச்சு அவங்களுக்காக துவா செய்றோம் வார்த்தைகளை சொல்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய நிலை வேறு நாம் பார்க்கவில்லை சொல்லி சொல்லிவிட்டார்கள் ஆஞ்சிகளுக்கு நான் சொல்வேன் யார் நம்மிடத்தில் துவாவுக்கு சொல்லி விடுகிறார்களோ உங்களுடைய பெயரை சொல்லி இந்த இடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க அந்த பெயரை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய ஞாபகத்தில் உள்ளதை முழுவதையும் குறித்து வைத்துக் கொண்டு அந்த பெயரை சொல்லி இவ் பார்க்கல அவர் சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம் பெயரை சொல்லி நீங்கள் குறித்து வைத்துக் கொண்டு துவா செய்தான் அல்ல உங்களுடைய துவாக்களை கம்பெனி செய்வான் அல்லா உன்னுடைய துவாக்களை அந்த உதவிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம் கொஞ்ச நஞ்சவன் அப்பாஸ் நகையில் ஒருவர் முகத்தில் வேதனையோடு வந்திருக்கிறார் என்னன்னு கேட்டாங்க அப்பாஸ் அவர் ஆழ்த்தே கடன் வாங்கியிருந்தேன் கொடுப்பதா சொல்லி இருந்தேன் அவர் வந்திருக்கிறார் கொடுப்பதற்குண்டான நிலை இப்ப அந்த வசதி இல்லை கொஞ்சம் தவணை வேண்டும் இதில் ஏதாவது ஒரு குறை வேணும்னு சொல்றாங்க இபன் அப்பா சலியுல்லா வனுமா வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டுட்டு அவற்றை கூட போறாங்க ஏத்திக்காவனுடைய நிலையில இருக்கும் பொழுது ஒரு இதற்காக வேண்டி எல்லாம் பள்ளியை விட்டு வெளியிலே வந்தால் ஏத்திக்காக முறிந்து விடும் நீங்கள் ஏத்திக்காக இருக்கிறீர்களே என்று கேட்டார்கள் செய்தா அப்துல்லா இவன் அப்பா சலியுல்லா வனுமா கண்மணி முகமது ரசூலுல்லாய் சல்லாசனுடைய அருள்மிக்க ஒளி நிறைந்த கவரை சுட்டி சொன்னார்கள் காலங்கள் கடந்து விடவில்லை காலங்கள் கடந்து விடவில்லை இதோ அவர்கள் சொன்ன அந்த அருள் வார்த்தையின் கண் முன்னால் நிற்கிறது மன்மசாஹா ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரனுடைய ஒரு தேவைக்காக கஷ்டத்தை போக்குவதற்காக செல்கிறார் அதிலே முயற்சியில் அவர் சித்தி வருகிறார் என்று சொன்னால் பத்து வருடம் ஏத்திக்காக இருந்த நன்மை அவருக்கு உண்டு சொன்னாங்க இது நான் ஒரு நாள் கதா செய்து கொள்வேன் ஆனால் பத்து வருஷத்தினுடைய அந்த நன்மையை நான் எப்படி விட முடியும் என்று கேட்டார் அதனாலே வாழ்க்கையில் யார் இக்கட்டான இருக்கிறார்களோ வயது முதிர்ந்தவர்களா அவர்களுக்கு நம்மாலான உதவி பொருளாதாரத்தில் இக்கட்டான நிலையா அவர்களுக்கு நம்மாலான உதவி மன மனவலியிலும் வேதனையிலும் பல்வேறு சோதனைகளில் ஆகப்பட்டிருக்கிறார்களா ஆறுதலை கொண்டவர்களுக்கு உண்டான ஒரு உதவி நம்முடைய வார்த்தைகளால் நம்முடைய செயல்களால் நம்முடைய அணுகுமுறைகளால் அல்லது ஒரு வகையிலே கெடுதல் இல்லாத வகையினாலே நாம் பிறருக்கு உதவியாக ஒத்துழைப்பாக இருந்தோம் என்று சொன்னால் அதுதான் ஒரு சிறந்த பண்பு என்பதில் எந்தவிதமான சந்தேகம் இல்லை அல்லாஹு சுல்ஹான் அனுபவத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த ஆறுதலை தந்தர்கள் உரிவானா அல்ல ஆறுதலை தந்தர்கள் உரிவான செய்திகளை படிக்க நம்மளால் முடியல உலக வேதனை செய்திகளை படிப்பதற்கும் அதை தாங்குவதற்கும் நம்முடைய மனதால் இயலவில்லை அல்லாஹுதான் அவர்களுக்கு ஆறுதலை தரவே உரிமையானவர்களே ஒரு பிள்ளை காப்பாற்றப்பட்டிருக்கிறது சின்ன வயசுக்குள்ள ஒன்றும் தெரியவில்லை குடும்பமே அழிந்து போயிருக்கிறது குடும்பம் அழிந்து போயிருக்கிறது ஒரு பச்சை குழந்தை காப்பாற்றப்பட்டிருக்கிறது இந்த குழந்தைக்கு ஐந்து மாதம் தான் குழந்தை பெற்றெடுத்து ஐந்து மாதம் உள்ள ஒரு பெண்மணி அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டுகிறான் அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டுகிறார் அவள் செய்யக்கூடிய விட அதனாலே அல்லாஹுத்தானா இப்படிப்பட்ட எல்லா சோதனைகளிலிருந்தும் சமூகத்தை முடிவானா ஏற்பட்ட சோதனைகளுக்கு நல்ல நிவாரணத்தை ஏற்படுத்தி கொடுவானா எதிர்காலத்தை எல்லாம் பிரகாசமாக்குவானா யாரெல்லாம் செய்யதாகி விட்டார்களோ விட்டார்களோ அல்லா தன்னுடைய கருணையை கொண்டு அவர்கள் மீது இரக்கம் காட்டி உன்னதமான சொர்க்கத்தை அல்லா அவர்களுக்கு நசீவாக்கி அருள்வானா ஆமீன் ஆமீன் யாரும்